கூடுதலாக சூடைக்கு தான் போயிருக்கணும் போல, சூடை தான் பட்டிருக்கு நிறைய சூடை.
உண்டு பால் வருமானம் பிள்ளைக்கு பால் வருமா. நாங்கள் புள்ள பிறந்து மூன்றாம் நாட்டே எல்லாம்
என்னென்ன வேணும்?
பாவட்டை நொச்சி புள்ளியாங்க.
ஆ, அப்போ பாவட்டாயும் நொச்சியும் ஆகணுமே.
ஆ.
எனக்கு தெரியும். நம்ம சேர்ச்சுக்கு போவைக்க ரெண்டு பேருக்கும், பிள்ளைக்கு மட்டும் இல்லை ஏஞ்சம்மாக்குமே இதை தான் போட்டுக்கொண்டு கட்டாயம் கூட்டிக் கொண்டு போவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கி வந்து அணுவுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள் வந்து கடையில் வேண்ட போகிறோம். அதே மாதிரி ஒரு காணிகளுக்கு போய் ஆயப்போகிறோம். உண்மையிலேயே எனக்கு வந்து அந்த ஆயப்போகிற அந்த ஏதோ ஒரு இலையன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த இலையை வந்து இது வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ போன முறையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து ஏஞ்சம்மா பிறந்த இந்த டைமில் மாமா தான் அதுகளெல்லாம் மாஞ்சி செஞ்சு கொண்டு வந்து தந்தவர். ஸோ இப்போ வந்து மாமா கொஞ்சம் மேலாமல் இருக்கிறபடியாக நான் தான் அது ஆய வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எனக்கு அந்த இலையன்ற இலையில தெரியாது, என்னென்ன இலை ஏதோ ஒன்றெல்லாம் சொல்லினோம். ஸோ அதான் இப்போ கேட்டுக்கொண்டு வேறொரு ஆக்கள் காணிக்க பிடுங்க போய்க்க வேறொரு ஆக்களை கேட்டு தான் பிடுங்கணும் வேணும்னு சொன்னால் எனக்கு தெரியாது அந்த பிள்ளைகளை பற்றி. அது மட்டும் இல்லை, அனுபவம் வந்து இப்போ கிட்டத்தட்ட அஞ்சாறு நாள் ஆயிட்டு. ஸோ அஞ்சாறு நாள் மட்டும் சார்வக்கா விட்டா நிற்கிறாங்க. நானும் வந்து கூடிய சீக்கிரம் இந்த வீட்டு வேலையை முடித்து போட்டு பதினொன்றுக்கு பிறகு அப்படியே கூப்பிடுவோன்னு சொல்லி பார்க்குறேன். மற்றது வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தேன், நீங்கள் அணு வந்து நடந்தெரியக்கூடாது, இங்கே கூட்டிக் கொண்டுலாம் திரியிறீங்க, அவங்கள சார்வக்கா விட்டியே விடலாம் தானே, என் வீட்டையெல்லாம் கூட்டிக் கொண்டு வாரீங்கன்னு சொல்லி. உண்மையிலேயே வந்து அந்த வேலை வீடியோவில் நாங்கள் போடுறது அணு இங்கே இருக்கே எடுத்தது. ஸோ அந்த வேலை வீடியோவெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். அணு இப்போ குழந்தை பிறந்து வீட்டை வந்துட்டு போனதுக்கு பிறகு இன்னும் மிஞ்சாலி பக்கம் வரையில, மற்றது அங்கே அவங்களோட வீட்டை விட்டும் வெளியேறையில. ஏன்னு சொன்னால் முப்பத்தொன்று முடிவு மட்டும் வெளியில் போகக்கூடாதுன்றது எல்லாருக்குமே தெரியும் தானே. மற்றது வந்து மாமியும் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க வந்து வெளியில் கட்டாயம் விட மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு இணைச்சிருப்பாங்க. ஸோ அணு வந்து நடந்து தெரியுது போலேக்கு, இங்கே எல்லாம் வந்து வேலை செய்கிற எல்லாம் வீடியோ எடுக்கிற மாதிரி கூட நினைச்சிருப்பீங்க. ஸோ எல்லா அப்படி எல்லாம் இல்லை. அணு வந்து அது முதல் நீங்கள் நிற்கும் போது எடுத்த வீடியோவில் தான் ஒரு சில வீடியோவில் இருந்ததால் அதை வந்து நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். கைன் மட்டும் என்ன சொல்லணுமே?
மற்ற என்ன சொல்லணும்?
டைம் ஆகுதுன்னு. ஸோ இப்போ வந்து நேரம் வந்து பார்த்துன்னு சொன்னால் இது ஓடாது தானே. நேரம் வந்து ஏழரை ஆகிட்டு நாங்கள் வந்து வேலைக்கு போனால் தான் நாங்கள் வந்து நல்ல மீன்கள் வேண்டலாம் வந்து இணைச்சி கொண்டு படுத்தது. ஆனால் எழும்பினது ஏழு மணிக்கு தான் எழும்பினது. ஏன்னா ஏழு மணி மட்டும் நித்திரையாக போயிட்டோம். சொன்னால் கொஞ்சம் நித்திரை குறைவான அதால் படுத்தா இப்போ என்னென்னு தெரியல, நல்ல ஒரு நித்திரை வரும். எழும்புறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் எங்கேயாவது ஒரு காணிக்க போய் அணுவுக்கு தேவையான அந்த இலையில முதல்ல ஆய்வோம். அப்படியே மீனையும் வேண்டி கொண்டு வருவோம். ஸோ என்னென்ன மீன் வேண்டுறோம், மற்றது வந்து சில மீன்களுக்கு சாப்பிட்டா தானாம் அதை பால் சுரக்குமான்ற மாதிரி சொல்லியிருந்தவையில். அப்போ அந்த மீனை தான் கட்டாயம் வேண்டி கொடுக்கணுன்றதுக்காக போகிறோம். நீங்களும் அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கள். நான் வேண்டுற மீன் சரியா இல்லை இதை விட வேறு நல்ல மீன் எதுவும் இருந்தால் கட்டாயம் நீங்கள் சொல்லுங்கள், அதையும் வேண்டி கொடுக்கலாம். இப்போ வாங்க நாங்கள் போகலாம்.
நான் வியாபாரம் முடிஞ்சு வர அதில் வரட்டேன்.
ஆனால் சந்தை முடிகிற நேரத்துக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் வேலைக்கு தான் வந்திருக்கணும். ஆமாம், ஒட்டி மீன் வந்ததா இல்லையா?
ஐயா தொட்டி வந்தது கொடுத்துட்டோம்.
ஆ ம் ஒட்டி மீனை காணையிலையே.
வெள்ளனே வந்தது.
உனக்கு நான் சொன்னேன் முண்டரை பார்த்தேன்.
மீனை உடனுடனே வந்து கொண்டிருக்கு. அங்கே மீன் அங்கே உடனுடனே வந்து கொண்டிருக்கு. அதில் தட்டி உடனே அப்படியே கொண்டு வரணும். பார்க்குறக்கே நல்லா இருக்கு. எவ்வளோ மீன் பாருங்க. இப்போ கூடுதலாக சூடைக்கு தான் போயிருக்கணும் போல. இப்போ சூடை தான் பட்டிருக்கு, நிறைய சூடை.
என்ன வெயிலப்பா சுடுற சூடு. ஒட்டி மீன் மட்டும் இல்லை போலே கொரடாவுமே. ஒட்டி மீன் இல்லை போலே என்ன என்ன ஃபுல்லாக சூடாக தான் போலே இருக்க. என்ன நிறைய வந்தோண்டே இருக்குதோ. ஆ
அது இப்போதான் அந்த போட்டுகள் அங்கேருந்து வேற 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 இதில் வச்சு தட்டி தட்டி கொடுத்து கொண்டிருக்கு.
ஆ
தட்டி தட்டி கூடையில் அனுப்ப அதில் போய் கூறு
இல்லை சூட விலைக்கு தான் கூட போயிருக்கணும் போல என்ன.
அப்படி இல்லைன்னா சந்தையெல்லாம் போய் கேட்கணும்.
இந்த மீன் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது இது இல்லையா? அதில் கணக்கு வருது
இதில் கொஞ்சம் மீன் குறைவு.
குறைவு உள்ளவங்களுக்கு. அதுக்கு மீனே இல்லையோ? அதுக்கும் பரவாயில்ல.
இது இந்த இதுதான் இந்த கூடையில் கொண்டு போய்.
ஆ வேண்டிய சரியா நாங்கள் ஒட்டிக்க பார்த்து கொண்டு அப்படியே இல்லாட்டி அங்கே சந்தைக்கு போவோம், மிட்ட சந்தைக்கு. ஃபுல்லாக சூட மீன் தான். ம் இப்போ சூடையும் இல்லை சீலாவும் இல்லை. என்ன சூடையும் இல்லை சீலாவும் இல்லை. நாங்கள் சந்தையில் போய் பார்ப்போம். சந்தையில் போய் பார்த்து இருந்தால் வண்டி கொண்டு போவோம். இதான ஒட்டி ஏன்னா இது கால் கிலோ நானூறு.
ஓ, அரை கிலோ நானூறு. அரை கிலோ இன்னும்
ஓரா ஓரா பத்தியது ஒட்டியோட ஓரா தான் எடுக்கிறது.
வட்டி தருவீங்களே என்னண்டு?
ஓ பத்தியது ஒட்டியோட ஓரா தான் எடுக்கிறது.
இது இது ஒட்டி ஒட்டி இல்லை
இது ஓரா
இல்லை ஓரா
ரெண்டும் ஒன்று தான். கிட்டத்தட்ட வித்தியாசம் தான். பத்தியது தானே, பத்தியது தானே.
ஒட்டி ஆ ஒட்டிக்கு தானே சொல்லி விட்டவேல்.
இதை ஒட்டி ஓரா தான் சொல்லுவேன்.
தம்பி, ஒட்டியும் ஓரா ஒன்று தானா? பால் வருமாடா பிள்ளைக்கு பால் வருமா?
ஆ
எல்லாம் ஒன்று தான். நாங்கள் பொய் சொல்லித்தான் நான் தெரியாதா?
பத்தியத்துக்காக தான் கொண்டு வரோம்.
ஆ சரி அப்போ அரை கிலோ தாங்க.
இது ரெண்டாவது பிள்ளை.
ஓ
ஆ
ஒட்டியோரா
ஒட்டி ஓரா
ஒட்டியோரா மீன்கள்
இதையும் போடுங்க ஒன்று பார்ப்போம்.
ஏன் போட்டு
ம்
ஒரு கிலோ ஒரு கிலோ கூட ஆயிரத்தி ஐநூறுரூவா.
வேண்டாம் வேண்டாம், அதை எடுங்க. இல்லை இல்லை, ஒரு கிலோ வேண்டாம், அரை கிலோ வாங்க, சாப்பிட மாட்டா அப்புறம்.
இந்த மீன் சாப்பிடலாம். பிள்ளைக்காய்க்கு நல்ல நெல்லை பொரிச்சு போட்டு பொரிச்சும் கொடுக்கும் நல்லா.
ம்
ஒரு சின்ன மீனாக போடு.
தொள்ளாயிரம் ரூபா வரும்.
ம்
இருபத்தஞ்சு ரூபா தொள்ளாயிரம் ரூபா.
வட்டி தாங்க.
ஆ ஏன்
நான் ஒட்டியண்டு இதைத்தான் நினைச்சேன் நான்.
போட்டு கிழவன்
அது சுறா
ஒட்டியண்டு இதைத்தான் நினைச்சேன் நான்.
கத்திரிக்காய் கோஞ்சான்னு சொன்னவன்.
சுறா சுறா.
ஆ கிழவன்
ஆ
ஏன்னா இந்த மீன் சந்தைக்கு வித்தது.
கத்திரிக்காய் கோஞ்சான்னு சொன்னவன்.
எத்தனை பதினொன்று தான் சுறா சேர்க்கு.
ஆ
நாங்கள் புள்ள பிறந்து மூன்றாம் நாட்டே எல்லாம் தீர்த்த உடுக்க வலிக்கப்படும்.
அது பூனை பால்
இப்போ எங்கே பால்கள் வாரம் சாப்பிட்டா தானே பால் வரும்.
மாமி சுறாக்கு சொன்னது
பூனைக்கா பால் கொடுக்கணும்.
யாருக்கு எந்த மாமா?
மாமி ஒரு தங்கச்சி தம்பி.
வைரமான மீன் தானே அது.
நாங்களே சும்மா அரைச்சி வரைக்கும் முழுக்கங்காய் போட்டு காய்ச்சோம்.
ம்
அந்த நைஸாக.
நான் அதை ரெண்டாக்கி விடுங்க, அது பெருசாக கிடக்கு.
அப்போ எங்கே இப்போ கடையில் போட்டு கடையில் அப்போ என்ன செய்கிற?
இல்லை இப்போ கடை இல்லை. ம் இப்போ வீட்டை
வீட்டை தான் இருக்கிற.
வீட்டில் சும்மா வச்சு தைக்கிறது.
ஆ
அம்மா சரி சரிண்ணா, சரிம்மா வாரண்ணா. ஓகே வாங்க போகலாம். ஓகே இப்போ மீனும் முருங்கங்காயம் வேணுங்கன்னு வந்தாச்சு. அந்த இலை எனக்கு என்னென்னு தெரியல, பார்ப்போம். இங்கே சிலவில் ஆஞ்சது எதுவும் இருக்கலாம். ஸோ அதை பார்த்து வேண்டி கொண்டு போவோம். அப்புறம் நாங்கள் மாறி எதையும் வாங்கி கொண்டு வந்தாலும் கரைச்சலாக போயிடும். மற்றது வந்து அணு வந்து உள்ளே இருப்பா. இப்போ அணுவுக்கும் வந்து அந்த வீடியோவுக்கு வரையிலேன்ற ஒரு சின்னதாக ஒரு கவலை ஒன்று இருக்குதான். அப்போ நான் சொல்லியிருந்தேன், நான் அணுவுக்கு முப்பத்தொன்று வரைக்குமே நீ வீடியோவுக்கு போக வேண்டாம், இன்றைக்கோ சரி யார்ட்டைக்குமே நீ போக வேண்டாம், கொஞ்சம் உடம்ப கவனித்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதுக்காகவே ஆள் வந்து இருக்குது. இதை முதல்ல வந்து நான் கொண்டு கொடுத்துட்டு வருவோம். என்ன கொடுத்துட்டு வந்துட்டு கொடுத்துட்டு அந்த இலையில ஆய போவோம். ஸோ அப்படியே வச்சிரு கடை சிலவில் கேட்கும் மைக் கொண்டு போகிறோம் தானே. அடி அடி எஞ்சு
ஏய்,
அனு அனு எங்க வைக்கிறது மீன்?
இந்த புடிச்சுக்க வச்சுக்கோ.
ஆ ஏனம்மா ஏன்? ஆ
எங்க போறீங்க?
அப்ப
பாகாத்துக்கா பாகாத்துக்கு.
ஆ மணக்காட்டுக்கப்பா போயில? நான் போவே இல்லையம்மா மணக்காட்டுக்கு. அந்த அந்த இலை இருக்கு ஆஞ்சது உங்கள்கிட்ட இலை குளிக்கிறதுக்கு இலை
என்ன இல்லை அம்மா, என்னண்ணா அது?
என்ன சாமான்?
அந்த இலையா?
அதுக்கு பானை வேணும் போல. இந்த வெந்நீர் பானை இல்லையோ?
வீட்டிலேருந்து கொண்டு வரல இல்லையா?
அது வேணாம், அது பெரிய பணம்
சரி பாப்பா, அது என்ன இல்லை எனக்கு தெரியாது. இருக்கு ஆஞ்சது.
இருக்கும். அந்த இலை என்ன இலை நம்ம அது
அது நொச்சி பாவத்தை ஆமணக்கு பருத்தி நானும் கூட அதை இப்போ ஏழு நாளாக போச்சு. சும்மா கொஞ்சம் வாங்கி வந்துட்டு முண்டைக்கு நாளைக்கு பார்த்து நாளை அன்னைக்கு வேப்ப மட்டை பார்க்கலாம்.
நாளைக்கு ஆயலாம், நாளைக்கு ஆயலாம்.
ஆ
இல்லை இல்லை, இன்றைக்கு ஆயிட்டா நாளைக்கு ஒரு வெந்நீரை பார்த்துட்டு நாளை அன்னைக்கு வேப்ப மட்டை வச்சு பார்க்கலாம்.
இல்லையா இல்லையா
வேப்ப மட்டை இங்கே கிடக்கு.
அப்ப என்ன குழாயணும்?
அது ராண்டி மோனே வேண்டாம் பண்ணி இதை ஊற்றுவோம். வேண்டாம், வெந்நீர் தவணை போட்டுது ஒன்று வெந்நீர் தான் பார்க்கலாம். நாளைக்கு ஒரு பச்சையை ஒரு விட்டு நாளை வாண்டே பார்ப்போம்.
ஆ
தேவையில்லையா?
அந்த நேற்று வந்து பேசுகிறாரு சுடு தண்ணி பார்க்கக்கூடாது.
பச்சை தண்ணியை குடிக்க சொல்லுங்க.
ஆமாங்க.
வெந்நீரை வந்து கண்டுகளை விட்டா தண்ணி
ஏன் வெயில் கிடத்திருக்கீங்க?
நாளை நாளை பச்சையாக வச்சு போடுவோம்.
வெயில் படுதில்லை. ஆ கையை கழுவி போட்டு.
வெப்பம்பட்டை இங்கே இருக்கு, வெப்பம்பட்டை வைக்கிறேன்.
ஓகே, இப்போ எல்லா இடமும் தேடி கடைசியாக அண்ணாவை தான் கூட்டின்னு வந்திருக்கோம். அண்ணா வந்து விரைக்கி ஆஞ்சிட்டு வந்திருக்கு. இது என்ன இல்லை என்ன?
பிள்ளையாமனை.
இது பிள்ளையா அவனுக்கு என்ன என்னென்ன வேணும்?
பாவட்டை நொச்சி பிள்ளையாமனை.
ஆ அப்போ பாவட்டாயும் நொச்சியும் ஆகணுமே.
ஆ
எனக்கு தெரியா இதண்டு ஒரு பார்த்தா நல்லது தானே. இப்போ வந்து நாங்கள் அவ்வளோ நிற்கிறோம்.
இந்த இதுதான் நொச்சி. நீள நீளம்
இது இதே நொச்சி, இது அரளிக்கட்டு.
இந்த நீளமான மீன். இதுதான் நொச்சி.
இதே நொச்சி பெரிய மரமாக நிற்குது. அப்புறம் எங்கே போகிறது? ஆ
பெருசாக இருக்கு.
கணக்கத்தவையோ?
ஓ எனக்கு
அப்போ நீ இதுலேயே வந்து ஆயிரம். ஏண்டா உங்களுக்கு இதோ இல்லையே
ஆ
முடிவோட கிளி பட்டுட்டு என்னண்டு கத்தி ஒன்று ஒன்று
வெட்டி போட்டுக்கிற
வெய் அட வா.
இது வா வசந்தன் இவன்
ஆ இது இதுக்கண்டே இருக்கிற பெரிய காணி விளக்க எல்லாம் பெட்டியெல்லாம் போட்டுட்டு தான் போயிருக்கேன். பெட்டி வெட்டி எடுத்து ஆ ஓ நல்ல ஒரு சோலையா இருக்கு என்ன?
இதில் வந்து ஆஞ்சு இதில் வந்து ஆஞ்சு
ஆ ம் இவ்வளோத்துல தோவையோ கணக்கு.
காணும் பானைக்கும் அடையணுமே.
ஆ
ம் இதுதான் பாவட்டு தான்.
பாவட்டை கையன் இடங்களை பார்த்து வச்சிருங்க, மறந்துடாங்க.
அவ்வளோதான்
ஆ அவ்வோல அவ்வோல
பிள்ளையாருக்கு பின்னால
இது அந்த அந்த நீள நிலையில என்ன
கட்டி மாதிரி
நீல நிலையில தான் பாவட்டும்.
இது இதானே
ஆனால் இதில் ஃபுல்லாக
அதே பாவட்டை சின்ன பாவட்டை
கொச்சி ஆமணக்கு பாவ.
நொச்சி பிள்ளை ஆமணக்கு ஆமணக்குன்றதுல ரெண்டு இடாக்கு அந்த ஆதி மாதிரி நொச்சி
இது இப்போ இதாஞ்சது நாங்கள் என்ன கொச்சி இப்போ ஆயிரது பாவட்டை.
பாவட்டை
எங்கன வீட்டுக்கு முன்னால் நிற்கிறது ஆமணக்கு
ஆமாம் பிள்ளை ஆமணக்கு
பிள்ளை ஆமணக்கு. இங்கேருந்து
இது இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு காய வச்சு திருப்பி அனுப்புறது.
வெளிநாட்டுக்கோ அனுப்பினீங்களா?
ஓ ஓ அனுப்பினேன், France உக்கு அனுப்பினேன்.
ம்
அழிக்காம வச்சிருக்கணும் வாட்டி மரத்தை அழிக்காம முசுறு.
ஆ ம் அப்போ அஞ்சு நாளாயிட்டு இது வரைக்கும் அணுவுக்கு இது விளாண்டும் அவிச்சு குளிக்க வாக்கிற போல என்ன
ம்
எனக்கும் தெரியாதானே, எனக்கும் சொல்லி விடையில. அப்போ நேற்று அண்ணாக்கள்லாம் சொல்லிச்சு ஆஞ்சி கொடுக்க சொல்லி. உணாவும் நிற்கிதோ முசுறு முசுறு தான் ஆத்தே இஞ்சி கூடாண்டு அங்கால ஆயோ.
ம் கொத்து போடுறது ஐயா. இங்கே
ஐயோ கடிக்கு அம்மா என்ன கடி குளவியோ இல்லாட்டி முசுரோ
முசுறு தான்.
என்ன கடியப்பா.
எங்களுக்கு இதால் போயிட்டுல பார்த்தா ஒரு பத்து மணி இருக்கு.
ம் மருத்துவம் மற்றது எங்களுக்கு தெரியாது இந்த இலையெல்லாம்.
நான் விளாண்டு வந்தேன்.
நாங்கள் வந்திருந்தா இப்போ எத்தனை பேரை கேட்டிருப்போம். எனக்கு அண்ணா ஆவணக்கு இது
காணுமே காணுமே
காணும் போல எடுங்க.
நாங்கள் கூட கொண்டு போனால்
ரெண்டு நாள் இது ஒரு நாளைக்கு எவ்வளோ? ரெண்டு நாளைக்கு
ரெண்டோட நாளைக்கு பார்க்கணும்.
ஒரு காணாட்டி வந்து ஆயெல்லாம் தானே.
காணும்
ம் அப்போ அந்நியாக்கள் ஏதோ வச்சிருக்கணும்
என்னதான் இதை தான் சொன்னான்.
இது
நான் வச்சுருப்போம்.
மற்றது ஒரு பெரிய ஒரு பரம்பரை பானை கொண்டு வேணுமா? ம் கடையில் வேண்டி கொண்டு வரணுண்டா வேண்டாமா? ஆ அனு ஏதோ கார் இருக்கிறபடியா உதவுது எல்லாத்துக்கும்.
நோட்டுக்கு ஆயிரம் அடுத்த ஆயிரம்
ஆ ஆயிலாமே ஒரே கொண்டு தான் சரி.
ரெண்டு பேர் இருந்தால்.
சரி ஓகே, நாங்கள் வலிக்கிடுவோம். ஓகே, இப்போ பானை வந்து அண்ணி விட்ட போய் பண்ணின்னு வந்த நாங்கள். ஸோ இது வந்து அன்னிக்கு அவிச்சு குளிக்க வார்த்த பானையாம்.
பரம்பரை பரம்பரை பாய்க்கிறது.
அப்போ எத்தனை பரம்பரை இதை பாயிட்டு பார்த்துட்டு இருக்காய்?
இது மூணாவது பரம்பரை பரம்பரை.
மூன்றாவது நியாயமாக தான் ஆஞ்சிருக்கோமா?
இதுக்கு நமக்கு செய்தி வாங்கி
அப்போ பானை இல்லையேன்னு சொல்ல, அப்போ அனுவிட்ட சொன்னா நான் அப்போ ஒரு புது பானை ஓடின்னு வரணும்னு சொல்ல புது பானை வேண்டாமா?
பரம்பரை பரம்பரையா பாய்க்கிறது.
பரம்பரை பானை ஏதோ ஒரு ஆள் புது பானை பாய்ச்சி தானே இருக்கு.
ஆமாம்.
அப்போ காரும் டஸ்ட்பின் ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு பார்ப்போம். அவ அப்படியே அவிச்சு தாட்டு ஒன்று கேட்டு பார்ப்போம். சரியா உள்ள கொண்டே இல்லை. அனு என்னம்மா? இல்லையா சிப்பியை தான் காண இல்லைம்மா, எடுத்துட்டு வரலாம் போரு. அப்பா இப்போ இது குளையல் எடுக்க போனான், குளையல் ஆய போனான் அம்மாவுக்கு. ஆனால் இதில் வைக்கட்ட பானை இங்கே போய்
அப்பா சிப்பியை மட்டும்
ஆ ஓ எடுக்க போன். ஆனால் இதில் வைச்சா சரியா? இல்லை வைக்கட்ட இந்த அங்கே அவிச்சு தர்றது அவிச்சு தர்றது இல்லை தானே?
இல்லை இல்லை, நாளைக்கு.
இந்த நாளைக்கோ? ம் அண்ணியாக்கண்டு.
இது சரி, பழம் பழம்
ஓ என்னது? ஓ அவ அண்ணிக்கு அவிச்சதா? சரி போட்டுட்டு.
அப்புறம் சொல்லி
அப்பா அப்பா அதுவும் எடுத்துட்டு வாங்க.
என்னது? பாரு கடைக்கு போகல. ஓ அதையும் எடுத்துட்டு வரலாம். சரி நில்லுங்க போட்டு வரலாமா?
ஓ
பரவாயில்ல, அவைக்க தேவையில்லையா? கயன் நீங்கள் மோட்டர் பைக்கை கொண்டு வாங்கண்ணே. ஆ ஓய் ஓ என்ன
இந்த வந்து பார்த்து காட்டுங்க. சுவிஸ்லேருந்து இப்படி காட்டிட்டு போயிருக்கு.
கொஞ்சம் தரம் காட்டுவோம் போய். ஆ
சுவிஸ்லேருந்து வந்தவர் பார்க்குறக்கா வந்து முதல் முதல்ல அவற்றை உடுப்பு தான் சேர்த்து போட்டு கொண்டு போய் வெள்ளை உடுப்பு தந்தவர்.
ம் சரி. எப்போ சேச்சி கூப்பிடுற? ஆ என்ன சொல்கிறது?
கொண்டு போறீங்களா?
ஓ கொண்டு போகல நான்.
கவனம் ஒரு ஹஸ்பண்ட்.
ஓகே. அப்போ நேற்றைக்கு முதல் நாள் வந்து சுவிஸில் ஒரு அங்கிள் ஒரு ஆள் வந்திருக்கார். ஆ ஜோசப் அங்கிள. ஆ ஜோசப் அங்கிள் வந்திருக்கார். அப்போ ஜோசப் அங்கிள்னா உங்களுக்கு தெரியும் தானே, போன முறை எங்களோட மட்டக்களப்பெல்லாம் சுற்றி அடித்தவர். அன்றைக்கு என்ன கூட சொல்லலாம் தான் வந்து எங்கள் அக்கின்ற பிறந்த நாள் விட்ட போக எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருந்துச்சு. திடீர்னு நாங்கள் நின்றார். அப்போ அங்களை கேட்டேன், நாங்கள் சொல்லலாம் கொள்ளலாம் திடீர்னு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, அது வந்து எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணுன்றதுக்காக வந்தவராம். அப்போ அவர் வரும்போது பிறந்த குழந்தைக்கு வந்து உடுப்பொன்று எடுத்துகிட்டு வந்திருக்கார். அதுவும் வந்து என்னென்னு சொல்கிறது, சர்ச்சுக்கு போவைக்க, அதாவது முதல் முதல் சர்ச்சுக்கு கூட்டிக்கொண்டு போவைக்க தண்டை உடுப்பை போட்டு கூட்டிக்கொண்டு போ போகட்டுமான்னு சொல்லி வேண்டி கொடுத்துருக்கார். உண்மையிலேயே அவற்றை அன்புக்கு நாங்கள் கட்டாயம் அவங்களுடைய உடுப்பையே போட்டு கூட்டிக் கொண்டு போகலாம். நான் நினைக்கிறேன் பிள்ளைக்கு மட்டும் இல்லை, ஏஞ்சம்மாவுக்கும் வந்திருக்கும் போலேக்கு. ஏண்டா அவர் கொஞ்சம் ஏஞ்சம்மாவில் கொஞ்சம் விருப்பம் கொஞ்சம் கூட. நான் சொன்னேன் இந்த ஏஞ்சம்மாவுக்கு இதுதான் குழந்தைக்கு வந்திருக்கு பிள்ளைக்கு. இது என்ன இது? ஆ அந்த ஷூட் உடுப்பு, வெள்ளை வெள்ளை உடுப்பு. அது மட்டும் தான் சேர்ச்சுக்கு கூட்டின்னு போகிறோடைய வெள்ளை உடுப்பு. அப்படியே நல்லா என்ன? மற்றது வந்து ஏஞ்சம்மாவுக்கு டீஷர்ட் உண்டு. அப்போ நெண்டே காணையில் எனக்கு வேற இல்லை.
சரி, கட்டாயம் சேர்ச்சுக்கு போவைக்க ரெண்டு பேருக்கும், பிள்ளைக்கு மட்டும் இல்லை ஏஞ்சம்மாக்குமே இதை தான் போட்டுக்கொண்டு கட்டாயம் கூட்டிக் கொண்டு போவோம். உண்மையிலேயே எங்களுக்கு வந்து thanks எங்கள் இப்படியான ஒரு உதவி செய்தமைக்கு. சரி, ஓகே. அப்போ நாங்கள் கதைச்சி கொண்டிருக்க நேரம் இல்லை. வீட்டையும் வந்து வேலைக்காரர் வந்துட்டோம். அப்போ இதை வந்து கொடுத்துட்டு நாங்கள் இனி வலிக்கிட போகிறோம். சுடண்ணி அவிச்சு தட்டு பிரச்சனை இல்லையா, தாங்கள் அவிக்கிறதாம். அப்போ வேலை மிச்சம். அதால் நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவை சந்திக்கிறோம். பாய்.